இன்றைய தியான வார்த்தை. சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும், ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தியருளும். Psalm chapter ninety, verse seventeen. Let the favor of the Lord our God be upon us, and establish the work of our hands upon us, yes, establish the work of our hands. இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென்.